திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் முதலாவதாக சிந்திக்க இருக்கக்கூடிய தலம் திருக்கொள்ளிக்காடு. இது சோழ நாட்டு தென்கரை தலம். மக்கள் வழக்குல கள்ளிக்காடுன்னு வழங்கப்படுது. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி ரோட்ல போனா அந்த தலத்துக்கு போயிடலாம். இது கொல்லினா நெருப்புன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அதனால அக்னி வழிபட்ட தலம், அதனாலதான் அதுக்கு கொள்ளிக்காடுன்னு பேரு. சோழ மன்னன் ஒருவனுக்கு சனி தோஷம் விலகிய தலம். அதனால இங்க உள்ள சனி சனியோட சன்னதி விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. நகரத்தார்கள் திருப்பணி செஞ்சிருக்காங்க. கோயில் நல்ல நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சுவாமி இந்த தலத்துல யானையை உரித்த செயல் குறிப்பிடப்படுதான் தேவாரத்துல. அதனால ஒரு காலத்துல இந்த கோயிலை கரி உரித்த நாயனார் கோயில் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரி, ஆக ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும் பாடியிருக்காங்க. சரி, அதற்கு அடுத்தாற் போல இந்த ஒரு அதாவது கொல்லி கொளுத்தங்கிறது கொல்லிக்காட்டையும், வெள்ளி முளைக்கங்கிறது தெங்கூரையும், நெல்லி காய்க்கங்கிறது நெல்லிக்காவையும் குறிக்குமா. அந்த காலத்துல அப்படி சொல்லுவாங்களாம் மூணு தலத்தையும். சரி, இப்போ சுவாமிக்கு திருநாமம் அக்னீஸ்வரர் தீவண்ணநாதர் என்பது. அம்பாளுக்கு திருநாமம் பஞ்சினும் மெல்லடியம்மை அப்படின்னு ஒண்ணு, மிருது பாத நாயகின்னு வடமொழியில. அப்புறம் தீர்த்தம் அக்னி தீர்த்தம். அந்த தீர்த்த குளம் கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. அதற்கு அடுத்தாற் போல தல விருட்சம் வன்னி, அது கோயிலுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, ஆக ராஜகோபுரம் கிடையாது. ஆனா முகப்பு வாசல் வழியா உள்ள போனா பலிபீடம் மட்டும் இருக்கு, கொடிமரம் கிடையாது. பிரகாரத்துல வள்ளி தேவானை சமேத வில்லேந்திய சுப்பிரமணியர் இருக்கார்.
அதுக்கப்புறம் மகாலட்சுமி, சனீஸ்வரர், அப்புறம் வந்து பைரவர் சன்னதி எல்லாம் இருக்கு. நவக்கிரகங்கள் வரிசையா வைக்கப்பட்டிருக்கு. விநாயகர், காசி விஸ்வநாதர்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் வணங்கிட்டு உள்ள போய் மூலவரை பார்க்கணும். மேற்கு பார்த்த சன்னதி. சிவலிங்க திருமேனி வந்து கொஞ்சம் சிவந்த நிறத்துல இருக்கு, அக்னி வழிபட்டதுனால. குட்டையா இருக்குமா பானம் வந்து. நால்வர் சன்னதி சுவர் ஓரத்துல இருக்கு. இடப்பக்கம் அம்பாள் சன்னதி, சிறிய திருமேனி தான் நின்ற திருக்கோலம். உற்சவ திருமேனிகள்லாம் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தால கோஷமூர்த்தங்களாக வழக்கம் போல பிரம்மா, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், துர்க்கை எல்லாம் இருக்காங்க. லிங்கோத்பவருக்கு பக்கத்துல பிரம்மாவும் விஷ்ணுவும் நின்று காட்சி தருகிறது ஒரு அமைப்பா இருக்கு, சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சிவலிங்கத்தை ரிஷி ஒருவர் வழிபடுவது போல ஒரு சிற்பம் இருக்கு. அது விசாரிச்சா அகத்தியர் வழிபட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான். அதற்கு அடுத்தாற் போல நாள்தோறும் 4 கால வழிபாடுகள் நடைபெறுது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இப்போ நம்ம பதிகத்தை பார்க்கலாம். மூலகும் உய்ய நஞ்சம் உண்ட மூர்த்தியார் திருவாரூர், திருக்காராயில், தேவூர், திருநெல்லிக்கா, கைச்சினம் ஆகிய தலங்களை தரிசித்து வரும் காலத்துல கொள்ளிக்காடு போற்றி பாடி அருளியது இந்த பதிகம் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்ப முதல் பாடலை பார்க்கலாம். நிணம்படு சுடலையில் நீரு பூசி நின்று இணங்குவர் பேய்களோடு இடுவர் மாநடம் குணங்கள் வெண் தலைதனில் உண்பர் ஆயினும் குணம் பெரிதுடையர் நம் கொள்ளிக்காடரே என்பது பதிகம் பாடல், முதல் பாடல். இப்ப அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நிணம்படு சுடலை இல்லையா, அதாவது பிணங்களை எரிக்கக்கூடிய சுடுகாட்டுல இருக்கிறார். அப்புறம் நீரு பூசி இருக்கிறார். பேய்களோடு இணங்கி கூத்தாடுகின்றார். பேய்களோடு இடுவர் மானடம் அப்படின்னு கொடுத்திருக்கு. அடுத்து பிரம்ம கபாலத்தை அந்த வெண்தலையில கையில் ஏந்தி பலியேற்று உண்பார். எல்லாம் இருந்தாலும் அந்த பெருமான் உயர்ந்த குணமுடையவராக. இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு அவர் வந்து பேய்கள் கூட ஆடுறாரு, சுடுகாட்டுக்கு போறாரு, அப்புறம் மேல சாம்பல் பூசி இருக்காரு, கபாலத்துல பிரம்ம கபாலத்துல பலி ஏற்கிறாருன்னு பார்த்துட்டு நீங்க எதுவும் தவறாக நினைத்து விடாதீர்கள், அவர் உயர்ந்த குணமுடையவர் என்று சொல்ல. அது எல்லாம் கையில இருக்கிறதுக்கு ஒவ்வொரு காரணம் இருக்கு, அவ்வளவுதான்.
அப்புறம் அவர் வந்து திருக்கொள்ளிக்காடுங்க திருத்தலத்துல வீட்டிருந்து அருளுகிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது இரண்டாவது பாடல். ஆற்றநல் அடியினை அலர்கொண்டு ஏத்துவான் சாற்றிய அந்தணன் தகுதி கண்ட நாள் மாற்றலனாகி முன்னடர்த்து வந்தனை கூற்றினை உதைத்தனர் கொள்ளிக்காடரே என்பது பாடல். சரி, இப்ப நம்ம இதுக்கு முந்தின பாடல்ல என்ன பார்த்தோம்? சுவாமிய வந்து அவரு பேய்கள் கூட அதான் பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிரான் இல்லையா? நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகள் சொன்ன மாதிரி நம்முடைய இவர் வந்து சொல்லும்போது மணிவாசக பெருமான் சொல்லும்போது கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயினிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி காயின் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோன் பாடிப்பார். அந்த தன்மையில அவர் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். இப்ப இந்த பாடல்ல நலம் தரக்கூடிய இறைவன் திருவடிகளை ஆற்ற நல் அடின்னு சொல்லியாச்சு, நல்ல திருவடிகள். அந்த திருவடிகளை மலர் கொண்டு, அலர் கொண்டுன்னா அலர்னா மலர், மலர் கொண்டு நன்றாக போற்றி பூசிக்கக்கூடியவராக இருந்த அந்த மார்க்கண்டேயர் இல்லையா, அந்தணன் அப்படிங்கிறது அவரை குறிக்குது. அந்த மார்க்கண்டேயரோட தகுதி இல்லையா, தகுதி கண்ட நாள், அந்தணன் தகுதி கண்ட நாள். தகுதிங்கிறது இதுல வந்து வாழ்நாளோட இறுதி நாள் அப்படிங்கிறது இவருக்கா தெரியாது, இவருக்கு எல்லாமே தெரியும். அதை அறிந்து யாராலும் தவிர்க்க முடியாதவனாக இல்லையா, நான் வந்து இப்ப இது கடைசி நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சு கிட்ட வந்த யமன் கூற்றுவன் அவனை உதைத்த பெருமான் கொள்ளிக்காடுங்க தலத்துல வீற்றிருக்கிறார் அந்த கால சம்ஹாரமூர்த்தி அப்படிங்கிறது சொல்லப்படுது. சரி, இப்போ ஏத்துவான் சாற்றிய அந்தணன் இல்லையா, சாற்றியன்னா அபயம், எனக்கு நீதான் புகழ் அப்படின்னு சொல்லி இவற்றை சரணடைஞ்சான். அந்தணன்கிறது மார்க்கண்டேயரை குறிக்குது. ஆற்ற ஏத்துவானாய் சாற்றிய அந்தணன் அப்படின்னு கொண்டு கூட்டிக்கிடலாம். மாற்றலனாகி அப்படின்னா யாராலும் தவிர்க்க முடியாதவனாகி வந்தடைந்த கூற்று இல்லையா, யமன் அவனை உதச்சாரு சுவாமி அப்படின்னு சொல்லப்படுது. மாற்றுதல் இல்லையா, மாற்றேன் என வந்த கூற்றினை மாற்றி அப்படின்னு திருவாசகத்திலே வருவதை நம்ம பார்த்திருக்கோம். சரி, இனி மூன்றாம் பாடல். அத்தகு வானவர்க்காக மால்விடம் வைத்தவர் மணிபுரை கண்டத்தின் உள்ளே மத்தமும் வன்னியும் மலிந்த சென்னி மேல் கொத்தலர் கொன்றையர் கொள்ளிக்காடரே இல்லையா. இவங்க வானவர்கள் எதுக்காக வணங்குவாங்கன்னா தாம் வாழணுங்கிறதுக்காகத்தான் இல்லையா, அது ஒரு காமிய பக்தி தான்.
இப்ப எந்த ஒரு உணர்வும் இல்லாம சுவாமிய சரணடைஞ்சு வழிபடுறது ஒரு நிலை. அப்படி இல்லாம தனக்காக தான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வழிபடுறது வந்து தேவர்களோட தன்மை. அதனால அத சொல்றார், தான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு வணங்கக்கூடிய வானவர்களை காப்பதற்காக சுவாமி என்ன செய்யறாராம், கொடிய விஷத்தை உண்டு தன்னோட கண்டத்துல அடக்குனாரு இல்லையா. மணிகண்டர் நீலகண்டர் சொல்லலாம். அவரு ஊமத்தம்பூவையும் வன்னியமும் அணிந்து அந்த ஜடமுடியில கொன்றைய வந்து கொத்தாக அணிந்திருக்கிறார். அவர் தான் அந்த கொள்ளிக்காடுங்க தலத்துல வீட்டிலிருந்து அருளுகிறார் அப்படின்னு சொல்லிருக்கு. இந்த பாடல்ல விஷம் அருந்தனதை சொன்னதுனால இது பிரதோஷத்தப்ப பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். இந்த பாடல் ஆரம்பிக்கும் போது அத்தகு அப்படின்னு ஆரம்பிக்கல, அப்படிப்பட்ட இல்லையா, தனக்காக வழிபாடு செஞ்ச வானவர்கள் அப்படிங்கிறதுக்கு அத்தகுன்னு கொடுத்திருக்கு. மால்விடம் அப்படின்னு சொல்லும்போது கொடிய விஷம். இந்த மால்ங்கிறது இந்த இடத்துல கொடுமைங்கிற பொருள்ல வந்திருக்கு. சரி சரி, அந்த பெருமான் கண்டத்தோட உட்பாகத்துல நீலமணி போல அந்த நஞ்சை அடக்கினார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மத்தம்ங்கிறது பொன் ஊமத்தையை குறிக்கிறது. சரி, அப்ப மலிந்த அப்படின்னா ஊமத்தம்பூவையும் வன்னியமும் நிறைய அணிஞ்சிருக்காரு, அதோட கொத்து கொத்தா இருக்கக்கூடிய கொன்றை மாலையையும் அணிஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இனி நான்காம் பாடல். பாவணம் மேவு சொன்மாலையில் பல நாவணம் கொள்கையின் நவின்ற செய்கையர் ஆவணம் கொண்டு எமை ஆழ்வராயினும் கோவணம் கொள்கையர் கொள்ளிக்காடரே என்பது பாடல். பாவணம் இல்லையா, யாப்பிலக்கணம் பொருந்தும்படியாக சொல்லை தொடுக்கக்கூடிய மாலை போன்ற சொன்மாலைன்னு சொல்லியாச்சு. அப்பர் சுவாமி பாடியிருப்பார் இல்லையா, சொன்மாலை பயில்கின்ற குயிலினங்காள் அப்படின்னு அழகா சொற்களால் உள்ள மாலை, பாமாலை, வாடா மாலை. நம்ம போடுற பூமாலை கூட என்ன செஞ்சிரும், வாடிரும். ஆனா பாமாலை வந்து வாடாது அப்படிங்கறத நமக்கு ஞானிகள்லாம் சொல்லி, நீங்க அந்த அளவுக்கு நீங்க இப்ப ஒரு பதிகம் படிச்சுட்டீங்கன்னா ஒரு பாட்டு வந்து ஒரு மாலை, ஒரு பூ கிடையாது, ஒரு மாலை. அப்ப நம்ம ஒரு பதிகம் பாராயணம் பண்ணிருக்கோம்னா சுவாமிக்கு 10 மாலை சாத்திருந்தோம். நிறைவு பாடலை படிச்சாச்சுன்னா 11வதா ஒரு மாலையை சாத்திருக்கோம். ஞானசம்பந்த பெருமான் 11 பாடுவார் இல்லையா அப்படின்னா. சரி, அதாவது திருமுறை மலர்கள்னே சொல்லப்படும். சரி, இப்போ அந்த அழகான சொல் மாலை போன்ற பாடல்கள் பலவற்றையும் நாவணம் அப்படிங்கிறது நாணயத்தோடு இல்லையா, நாவிற்கு பொருந்தும் விதமாக செய்தவர் இறைவன் இல்லையா? அவர் வந்து உயிர்களாகிய நம்ம எல்லாம் அடிமை கொண்டு ஆள்கின்றார். அப்ப நம்ம எல்லாம் ஆள்பவர்னா அவர் வந்து ரொம்ப ஒரு செல்வந்தர் மாதிரி இருக்கணும் பாக்குறதுக்கு. ஒரு அரசனே எப்படி இருப்பான்? அப்ப எல்லா உயிர்களுக்கும் தலைவரான இவர் எப்படி இருக்கணும்? ஆனா அவர் எளிமையாக கோவணத்தோடு இருக்கின்றார். அவர் கொள்ளிக்காடுங்க திருத்தலத்துல எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆவணம் கொண்டு அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஒரு விஷயம் நமக்கு ஞாபகத்துக்கு இருக்கும். முதலாவதாக நம்ம நால்வர் பெருமக்களை எடுத்துக்கிட்டோம்னா, ஞானசம்பந்த பெருமானுக்கு ஞானப்பாலை கொடுத்து இல்லையா ஆட்கொண்டார் அப்படிங்கிறது இல்லையா? ஆவணம் அப்படிங்கிறத ஆகும் வண்ணம் அப்படின்னு இந்த இடத்துல பொருள் எடுத்துக்கிடலாம். நால்வர் பெருமக்களை எப்படி ஆட்கொண்டார்னு சொல்லும் பொழுது ஞானசம்பந்த பெருமானுக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார், நாவுக்கரசு பெருமானுக்கு சூளை கொடுத்து ஆட்கொண்டார், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஓலை கொடுத்து ஆட்கொண்டார், மணிவாசக பெருமானை நூல் கொடுத்து ஆட்கொண்டார். நூல் திருவாசகம் எழுதும் போது அப்படி பேசி அப்படி ஆட்கொண்டார் அப்படின்ட்டு. சரி, இப்போ இங்க வந்து ஆவணம் கொண்டுங்கிறது அடிமை ஓலை இல்லையா இவருக்கு, யாருக்கு? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு. இப்ப எமை ஆழ்வர் இல்லையா, ஆழ்வர்ங்கும் போது தலைவர், நம்மை ஆட்கொள்பவர் அப்படின்னு அர்த்தம். ஆனா எளிமையாக கோவணத்தோடு இருக்கிறார். சரி, நீங்க அவர் கோவணத்தோட இருக்காருங்கிறத பார்த்துட்டு அவர் நமக்கு என்ன செய்ய போறாருன்னு நினைச்சிடாதீங்க தவறா அப்படின்னு ஒரு குறிப்பெச்சம் அதுல உணர்த்தப்படுது. சரி, இனி ஐந்தாவது பாடல். வாரணி வனமுலை மங்கையாளோடும் சீரணி திருவுரு திகழ்ந்த சென்னியர் நாரணி சிலைதனால் நணுகலார் எயில் கூரரி கொழுவினர் கொள்ளிக்காடரே என்பது பாடல். வார் அணி இல்லையா, இந்த கச்சை அணிந்த அம்பாள், அதாவது உமாதேவியோடு சீரணி திருவுரு, நல்ல சிறந்த அழகோடு கூடிய திருவுருவம் இல்லையா, சுவாமியோட அழகு அதுல வர்ணிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நான் பூட்டிய மேரு மலையை வில்லாக கொண்டு இல்லையா, நாரணி சிலை, சிலைனா மலைன்னு நமக்கு தெரியும். ஆமா, அத வில்லு இல்லையா, அதை வந்து மலையவே வில்லாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது மலை வில். சரி, அடுத்து என்ன சொல்றாரு? நணுகலார் எயில், நணுகலார்னா பகைவர்கள், அது திரிபுராதிகள், அவங்களுடைய கோட்டையை, அந்த திரிபுரங்களை இல்லையா, சுவாமி வந்து என்ன செஞ்சாரா, கூரெறி கொழுவினர் இல்லையா, கூர் எரினா மிக்க நெருப்பு, கூர்ம நல்ல நெருப்ப வச்சு கொழுவினார்னா பற்ற வச்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவர் அந்த சமயம் என்ன செய்தாரு, அந்த மதில்களை அழிக்கும் போது அக்னிய வந்து அம்போட நுனியாக வைத்து அந்த வில்லை அனுப்புனதுனால அப்படியே எரிஞ்சிருச்சு புறம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஆறாவது பாடல்.
பஞ்சதோய் மெல்லடி பாவையாளொடும் மஞ்சுதோய் கைலையுள் மகிழ்வர் நாள்தோறும் வெஞ்சின மறுப்போடு விரைய வந்து அடை குஞ்சரம் உரித்தனர் கொள்ளிக்காடரே என்பது பாடல். இந்த செம்பஞ்சு குழம்பு கால்ல அணிஞ்சிருக்கிறது இல்லையா, அழகா அந்த குழம்பு தோய்ந்த மெல்லிய பாதத்தை உடைய அம்மையார். அந்த அம்மையாரை உடனாக கொண்டு மங்கை பங்கனாக, மஞ்சுன்னா மேகம், அந்த மேகத்தை தொடும்படி உயர்ந்துள்ள கைலை மலையில மகிழ்ந்து இருந்து நாள்தோறும் தன்னை வழிபடக்கூடிய அடியார்களுக்கு அருள் பாலிக்கக்கூடியவர் பெருமான். அவர் கொடிய சினத்தோடும், வெஞ்சினம்னு கொடுத்திருக்கு இல்லையா, கொடிய சினத்தோடும், மறுப்பு அப்படிங்கிறது கொம்பு தந்தம், அதோடும் வந்த யானையை வேகமா வந்தடைதான், விரைய வந்தடை குஞ்சரம், குஞ்சரம்னா யானை, அப்படி வேகமா வந்த யானையை உரித்து போர்த்து கொண்டவர். அவர் இந்த திருக்கொள்ளிக்காடுங்க தலத்துல வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்றார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்த, ஏன்னா யானையை உரிக்கிறதெல்லாம் சாமானியமான விஷயம் கிடையாது, அது சுவாமிக்கு மட்டும்தான் செய்ய முடியும். ஆமா, அவர் எல்லாமே சங்கல்பத்துல செய்யக்கூடியவர் தானே, அழகா செஞ்சிருவாரு. சரி, இனி அடுத்து ஏழாவது பாடல். இறையுறு வரிவழ இசைகள் பாடிட அரையுறு கழலடி ஆர்க்க ஆடுவர் சிறையுறு விரிபுனல் சென்னியின் மிசை குறையுறு மதியினர் கொள்ளி காடரே அப்படிங்கிறது பாடல். திருக்கையில அழகா வளையல்களை உடைய அம்பாள் அவ இசை பாட இல்லையா, இறைங்கிறது முன்கைய குறிக்கும். முன்கையில அழகான வளையல்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த உமாதேவியார். வரிவளைனது கீற்றுக்களை உடைய வளையல், அதை அணிந்த உமாதேவியார் இசை பாட திருவடிகள்ல விளங்கக்கூடிய வீர கழல்கள் எல்லாம் ஒலிக்க சுவாமி என்ன செய்யறாரா, திருநடனம் செய்கின்றார். அந்த பெருமான் என்ன செய்யறாரு, சிறையொரு விரிபுனல்னா பாயக்கூடிய கங்கையை தடுத்து மேல ஆகாயத்துல இருந்து வந்த கங்கைய ஜடையில தாங்கி குறையுறு மதின எனது கலைகள் குறைந்த சந்திரனையும் தலையில் சூடி திருக்கொள்ளிக்காடுங்கிற தலத்துல வீட்டிருந்து அருள் பாலிக்கின்றார் என்பது சொல்லப்பட்டது. ஆமா, அரையூறு அப்படிங்கிறது ஒலித்தலை உடையன்னு அர்த்தம், சிறையூறுங்கிறது தடுக்கப்படுதலை உடையன்னு அர்த்தம். அந்த கங்கையை தாங்கிட்டாரு அப்படிங்கிறது. குறையூறுங்கிறது கலைகள் குறைந்துட்டே வந்துச்சுல்ல சந்திரன், அதை குறிக்குது. சரி, இனி எட்டாம் பாடல். எடுத்தனன் கையிலையை இயல் வலியினால் அடர்த்தனர் திருவிரலா அலறிடப்படுத்தனர் என்றவன் பாடலும் கொடுத்தனர் கொற்றவாள் கொள்ளிக்காடரே அப்படிங்கிறது பாடல்.
அதாவது தன்னோட வலிமையா கைலை மலையை நமக்கு போற பாதையில இருந்து அப்புறப்படுத்தணும்னு நினைச்சு அதை எடுக்க முற்பட்ட ராவணனை தன்னோட கால் பெருவிரலால் ஊன்றி அந்த மலையின் கீழே அடர்த்து அவனை அலறும்படி செஞ்சு, அப்படி செஞ்சதுனால அவனுக்கு தன்னோட தவறை அவன் உணர்ந்து வருந்தி சுவாமியை போற்றி சாமகானம் பாட அவன் மேல இறக்கப்பட்டு சுவாமி அவனுக்கு என்ன கொடுத்தாராம்? கொற்ற வாழ், அதான் சந்திரஹாசம்ங்கிற வாழ் கொடுத்தாரு. வாழ்நாள் கொடுக்கிறாரு, ராவணங்க பேரும் கொடுக்காரு. ஆனா இதுல வாழ் கொடுத்தாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோட சேர்த்துதான் அதெல்லாமே கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு பார்க்கிறோம். சரி, அப்ப இயல் இல்லையா, பாடல்ல இயல் வலியினால் வருது இல்லையா, அதாவது தனக்குள்ள வலிமையால் தன்னால இதை செய்ய முடியும் அப்படின்னு அவன் நினைக்க இவர் அவனை அலறும்படியாக அடர்த்தார். அப்ப சுவாமி வந்து நம்மளை வருத்துறாரு அப்படின்னு அவன் நினைச்சானாம். அப்ப அதுல இருந்து மீள்றதுக்கு என்ன செய்யணும் யோசிச்சு சுவாமிக்கு பிடிச்ச சாமகானத்தை மீட்டி வாழ் பெற்றான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இனி 9வது பாடல். தேடினார் அயன் முடி மாலும் சேவடி, நாடினார் அவர் என்றும் நணுகிற்றிலர், பாடினார் பதிவோடு பக்தர் சித்தமும் கூடினார்க்கு அருள் செய்வர் கொள்ளிக்காடரே என்பது பாடல். சரி, ரெண்டு அயன் வந்து முடியையும் மால் வந்து சேவடியையும் தேடுகிறார்கள் இல்லையா, அடிய முடிய தேடுறாங்க. அவங்களால எப்போதும் அணுக முடியாதவராக சுவாமி இருக்கிறார். நணுகிற்றிலர், அவங்களால அணுக முடியல அவரை. ஆனா பக்தர்கள் மனம் ஒன்றி அன்பால் அகங்குழைந்து பாடும் போது சுவாமி அருள் செய்கிறார். முக்கியமான ஒரு செய்தி நமக்கு சொல்லியிருக்கார். தேவர்களாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மலோகத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய பிரம்மனும் வைகுண்ட லோகத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய விஷ்ணுவுக்குமே அணுக முடியாத பெருமான் பாடுற பக்தர்களுக்கு, அதாவது மனம் ஒருமைப்பட்டு பாடணும், அவங்களுக்கு நணுகுபவராக இருப்பதோடு மட்டும் இல்லாம அருளும் செய்கின்றார் இல்லையா. கூடினார்க்கு அருள் செய்வர் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. அந்த கொள்ளிக்காட்டுல இருக்கக்கூடிய பெருமான் என்பது அழகாக இந்த பாடல்ல இருக்கு. அப்ப அயனும் மாலும் தேடுறாங்க, அவங்களால எப்போதுமே அணுக முடியாம இருக்கக்கூடியவர் அன்போடு பாடியவர்களாக மனம் ஒருமைப்பட்ட பக்தர்களுக்கு நணுகுபவராக இருப்பதோடு மட்டும் இல்லாம அருளும் செய்கின்றார். ஒன்றியிருந்த நினைவின் உந்தமக்கு ஊனம் இல்லை இல்லையா, ஒன்று இருக்கணும், மனம் ஒன்றி வழிபாடு செய்யணும்.
அப்படிங்கிறது ஞானிகளோட ஒரு கருத்தாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இனி 10வது பாடல். நாடி நின்று அறிவில் நாணிலிகள் சாக்கியர் ஓடி முன் ஓதிய உரைகள் மெய்யல பாடுவர் நால்மறை பயின்ற மாதொடும் கூடுவர் திருவுரு கொள்ளிக்காடரே என்பது பாடல். இறை உண்மையை உணர்வதரும் எல்லாரும் உணர முடியாது, அதுக்குன்னு ஒரு அறிவு வேணும் இல்லையா? பாச ஞானத்தால அறிய முடியாது, பசு ஞானத்தால அறிய முடியாது, பதிஞானத்தாலதான் அறிய முடியும். அந்த உணரக்கூடிய அறிவே இல்லாத நாணம் இல்லாத சமணர்கள். ஏன் நாணம் இல்லைன்னா அவங்கள ஆடை இல்லாம இருப்பாங்க நிறைய பேர், திகம்பரரா இருப்பாங்க இல்லையா, துறவிகளுமே அப்படி இருப்பாங்க. அதனால அவங்களையும், அதுக்கப்புறம் யாரு, பௌத்தர்கள் இல்லையா, அவங்களையும் சொல்லி அவங்க முனைந்து சொல்லக்கூடிய உரைகள்லாம் மெய்யானவை அல்ல, அவர்களை எல்லாம் சாராது விட்டு நமக்கு அம்பாள் கூட இருக்காரு, 4 வேதத்தை அருளிய பெருமான் அவர் திரு கொள்ளிக்காட்டுல வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்றார். இந்த கோலத்தை இல்லையா கண்டு தரிசித்து உய்தி அடையுங்கள் என்று நமக்கு அழகா ஒரு குறிப்பு கொடுக்காரு. அதனால மற்றவங்களோட பொய் உரைகளை கேட்காமல் நம்ம சைவத்துல சொல்லப்பட்டதே போதும் நமக்கு. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் அப்படின்னு வருது இல்லையா? அதனால அதை ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அந்த மாதிரி நீங்க இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு அந்த புறச்சமைகள் புறப்புறச்சமைகளோட சொல் கேளாதீர்கள் என்று ஒரு குருநாதராக நம்மை ஆற்றுப்படுத்துகின்றார். இனி நிறைவு பாடல். நற்றவர் காழியுள் ஞான சம்பந்தன் குற்றமில் பெரும் புகழ் கொள்ளி காடரை சொற்றமிழ் இன்னி இசை மாலை சோர்வின்றி கற்றவர் கழல் அடி காண வல்லரே. சரியா? கழலடி காண வல்லரே, ரெண்டு மாதிரியும் வச்சுக்கலாம். சரி, இப்ப நற்றவத்தோ இல்லையா, நல்ல தவங்கிறது என்னது? சரியகிரிய யோகம்தான். அதை செய்து ஞானம் வந்தவர்கள் வாழக்கூடிய சீகாழியில அவதரிச்ச ஞான சம்பந்தர் குற்றமற்ற பெரும் புகழையுடைய இந்த திருக்கொள்ளிக்காடுங்கிற தலத்துல வீட்டிருக்கக்கூடிய இறைவனை சொற்றமிழ் இல்லையா, அழகான தமிழ்ல இன்னிசையோடு பாடிய இன்னிசை மாலைனே கொடுத்தாச்சு. இந்த பாமாலையை சோர்வின்றி தளராம கற்று ஓத வல்லவர்கள் அந்த பெருமானோட திருவடிகளை காணும் பேறு பெறுவார்கள்.
இல்லையா என்று அழகாக நம்ம, அதாவது இறைவனோட புகழ் தான் என்ன புகழ், பொருள் சேர் புகழ். நமக்கு உரை எழுதும் பொழுது அழகா எழுதியிருப்பாரு நம்முடைய பரிமேல் அழகர் திருக்குறளுக்கு. அதனால அந்த புகழை நாம் பாட வேண்டும். பாடினால் பெருமான் அருள் கிடைத்து என்ன செய்யலாம், அவருடைய திருவடிகளை நாம் காணலாம் என்று நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. அதனால அதுபடி இந்த பதிகத்தை பாடி நாம் அவர் அருள் பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.